பாருங்க, மடி வாரத்து மாடு பாருங்க, மடி வருத்தமாக தான் இருக்கு. அப்படி மாடு தானே வாங்குறீங்க. பல்லு ஆறு பல்லு.
ஆ மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது நம்மளுது?
அறுபது ரூபா சொல்லுது.
அறுபது ரூபா சொல்லுதுங்க. பல்லு எவ்வளோண்ணா?
ஆறு பல்லு.
எத்தனை பல்லு மாடுங்கண்ணா நம்மளுது?
ஆறு பல்லு.
ஆறு பல்லுங்க.
ரெண்டாவது ஈத்து ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாம் ரெண்டாம் நேற்று ஆறு பல்லு மாடு. இப்போ கன்று போட்டுச்சுங்களா சினையாண்ணா?
இன்னும் போடலைங்க.
சினைங்க.
சனை
இது வந்து இப்போ எத்தனை மாதம் சினைங்கண்ணா ஆச்சு? இப்போ
கண்ணு இனிக்கு ஒரு வாரத்தில்.
இன்னொரு ஒரு வாரம் பத்து நாளில் கன்று போட்டுக்கும்.
இனிக்கு இனிக்கு கறவையில் வருங்கண்ணா, ஒரு எட்டு ஏழு வரும்.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? காலையில் ஒரு எட்டு, சாயங்காலம் ஒரு ஏழு வருங்கிறீங்க.
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு கன்ஃபார்ம்.
ஆ
ஓகே ரெண்டு. ஃபைனல்னால் என்ன பண்ணலாங்க?
இருபத்தாறு.
இது ஃபைனல்னால் என்ன விலையும் கொடுக்கலாங்க?
அதான் நான் ஐம்பத்தஞ்சு ரூபா கேட்டுக்கிறேங்கண்ணா.
ஓ ஆமாம், ஐம்பத்தஞ்சு வரைக்கும் வந்துட்டு இருக்கிறாங்க.
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஒரு அறுபத்தஞ்சுனா கொடுக்கலான்னு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ பல் நல்லா இருக்குதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இவ்வளோ கேட்டுருக்குறாங்க. பட் இதுக்கு மேலே வந்தால் கொடுக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கிற அப்படி. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கன்று போட்டுக்கும்.
ஆனா உடனே செல்லு.
மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
ஐ கொம்பு சுற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்க.
நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ம் சென்னை சென்னை இன்னொரு நாலு நாளா
சென்னையாண்ணா வரீங்களாண்ணா? சென்னை மாடு. இன்னும் எவ்வளோ நாள் கன்று போடு? நாலு நாள் கன்று போட்டுக்கும். ஓகேங்கண்ணா. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் தலைச்சும் கிடையாது. அதெல்லாம் கேட்க சொல்ல முடியாது.
தலைச்சங்கடாரி வந்து ஒரு சொல் கெட்டி வர.
ஒரு மூணு மூணு ஆறு வரும் கெட்டியா.
ஓகே. இப்போ தலைச்சங்கடாரிங்க ரெண்டு பல்லுங்களா?
ஆமாம் ஆமாம், நாலு புல்
நாலு பல்லு. நாலு பல்லு கடாரி. என்ன விலைன்னா கொடுக்கலாம் கொடுக்கலாண்ணா நம்ம?
ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழுலாம் கொடுத்துருவோம்.
ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழு வரைக்கும் பார்க்கலாம்.
ஆ
ஓகேங்கண்ணா. ஆனால் அந்த சட்டைங்கண்ணா
சட்டை ஐம்பத்தேழு ரூபா சொல்லுதுங்க.
ஐம்பத்தி ஏழு ரூபா. அது எப்படிண்ணா பல்லு எப்படிங்கண்ணா?
நாலு பல்லு கன்று போட்டு நாலு நாள் ஆகுது.
நாலு பல்லு கிடாரி. கன்று போட்டு நாலு நாள் ஆச்சு. ஓ, இந்த கன்றுங்களா?
ம் ஆ
இது வந்து கா காளை கிடாரிண்ணா?
அது கன்று காலக்கன்று.
காளைக்கன்று.
ம்
காளைக்கன்று போட்டு இப்போ நாலஞ்சு நாள் ஆச்சு.
ஆ
ஓகேண்ணா. இது எவ்வளோ என்ன விலைங்க சொல்லுது?
ஐம்பத்தேழு ரூபா சொல்லுது.
ஐம்பத்தி ஏழு ரூபா. என்ன விலைன்னா அது கொடுப்பீங்க?
ஃபைனல் ஐம்பது ரூபானா கொடுத்து.
ஐம்பதுனா கொடுக்கலாம். ஓகே. நம்ம ஊருங்கண்ணா இதே ஊருங்களா வெளியூரா?
சித்தார் சித்தார் கேசமங்கலம்.
சித்தாறு பவானி பக்கத்தில்.
ஆ ம் மாடு இருக்குது வீட்டில் இருக்குது.
சித்தாறு கேசரிமங்கலம். நம்மகிட்ட வேறு மாடுகள் இருக்குதாண்ணா? சரி சரி. நான் வேணும் மாடுகள் வேணும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ
உங்களை பார்க்கணும் வீட்டுக்கு வரலாமா சந்தைக்கு வரலாமா?
வீட்டுக்கே வரலாம்.
வீட்டுக்கே வரலாம். ஓகே ரைட்ண்ணா. அண்ணா பேருங்கண்ணா?
மாதேஷ்.
மாதேஷ். பவானி
பவானிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்ரு கேசரிமங்கலம்.
பவானி டு கேசரிமங்கலம். ஃபோன் நம்பர்ண்ணா?
தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி தொண்ணூத்தொம்பது பத்தொம்போது.
தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது பத்தொம்போது. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாம்.
ம் மாதேஷ்.
பேருங்க? மாதேஷ். ஓகேங்கண்ணா. வேணுங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். இந்த வீட்டில் நிறையா ரெண்டு மூணு மாடுகள் இருக்குது.
ஆ
என்ன கலர்னு வச்சுக்கிறீங்க வீட்டிலண்ணா?
எல்லா கலரும் இருக்குது.
சரி ரைட்.
எங்களுக்கு வாரமெல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் சந்தை போயே தான் இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. வேணுங்கிற நேரில் வந்து பார்க்கலாம் இல்லைங்களா?
ம் ம் சரி.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஹலோ வாங்க.
வாங்க.
மாடு ஒன்று வாங்கிக்கிறீங்க, என்ன விலை எப்படி?
அண்ணா அது வாங்கியிருக்கிறேங்கண்ணா, புடிச்சு கொண்டு வந்து நான் வாங்க.
ஓ வாங்கிக்கிறாங்க. Okay okay. வாங்க தம்பி, என்ன பண்ணுறீங்க?
வணக்கங்கண்ணா. மாடு கொடுக்க ஜாலி தான்.
ஜாலியாக ஜாலி தான். என்ன விலை சொல்கிறீங்க?
நாற்பத்தேழு ரூபா சொல்லுச்சு.
நாற்பத்தி ஏழு.
மூணா நேற்று முளைப்பல்லு முளைப்பல்லு மாடு.
மூணா நேற்று மாடு, முளைப்பல்லு மாடுங்களா? முளைப்பல்லு மூணா நேற்று நாற்பத்தி ஏழு ரூபா சொல்லிக்கிறீங்க.
ஆ நாற்பத்தேழு ரூபா சொல்லு.
செனையாண்ணா?
சேனதான் கன்று போட்டுக்கணும் ஒரு பத்து நாளைக்கு போட்டு.
செனை தான். இன்னொரு பத்து இருபது நாள் கன்று போட்டுக்கும்.
ஆ பால் பால் ஏழு ஆறு பார்க்கலாம்.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? சரி சரி. ஒரு நாளைக்கு வந்து ஏழு டு எட்டு பத்தில் கேரண்டி கொடுக்கலாங்க.
ஏழு லிட்டரு கேரி கொடுக்கலாம். கேரி கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ நாற்பத்தி ஏழு ரூபா சொல்கிறீங்க.
நாற்பத்தேழு ரூபா சொல்கிறேன்.
ஏதோ விலை ஏதோ குறைக்கலான்னா என்ன விலைன்னு சொல்கிறேன்?
ஏதோ முன்ன பின்ன நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு கூட கொடுக்கலாம்.
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வரைக்கும் பார்க்கலாங்கிறீங்க.
அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரித்து கொடுக்கலாம். இன்றைக்கி வியாபாரமெல்லாம் பரவாயில்லையாண்ணா? அந்தியூர் சந்தை
இன்னைக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை.
பரவாயில்ல.
ம் பரவாயில்ல
ம் நம்மகிட்ட ரெண்டு மாடு கொண்டாந்து ஒன்று கொடுத்துட்டீங்கண்ணா?
இருக்குதுங்கண்ணா.
ஓ அதுவும் இருக்குது.
ம் முப்பத்தாறு ரூபா சொல்லிச்சுக்கிறேன்.
இது என்ன விலைண்ணா சொன்னீங்க? முப்பத்தி ஆறுங்க.
ம்
ஓகேண்ணா. இது எப்படி சென்னையா கரையாண்ணா? செனை தான்.
சரிங்கண்ணா, இது ஒரு இருபது நாள் ஆகுங்க போட்டுக்கோ.
இருபது நாள் கண்ணை போட்டுக்கும். முப்பத்தி ஆறு ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம், இது ஒரு முப்பத்தி மூணுன்னு கொடுத்துர்லாங்கண்ணா.
என்ன விலைன்னா இது கொடுப்போம்? முப்பத்தி மூணுனா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி ஓகே ரைட்டுங்க. இது பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு இப்போ தானே இது அரை கடை அரை அரை கடை.
அரை கடை பல்லு. ஆ சரி ஓகே தலைவா.
ஆ
இது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் அஞ்சு மூணு எட்டு லிட்ரு பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓரளவுக்கு பார்க்கலாங்க. ம் சரிங்கண்ணா.
மாசமாக நாள் ஆகும்.
ம் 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 ஆ நம்ம மாடு என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
ஒன்றரை சொல்லு சார்.
ஒன்றரை. ஜோடி ரெண்டும் சேர்ந்து ஒன்றரை சொல்கிறீங்களா? மாடு சென்னைங்களாண்ணா?
ஆ ரெண்டு ஜனங்க.
இது எவ்வளோ எவ்வளோ நாள் கன்று போடும் இந்த மாடு?
இன்னும் பத்து நாள் போட்டு.
இன்னும் பத்து நாள் கன்று போட்டுங்க. பல்லால் எப்படிங்க மாடு?
பல்ல முளைப்பல்லு.
முளை பல்லுங்க. இன்னும் பத்து நாள் கன்று போட்டுக்கும்.
ம்
இது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் இது ரெண்டு நேரம் ஒரு இருபது லிட்டர் பால்.
ஒரு ரெண்டு நேரம் இருபது லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம். மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு வேணா.
பெருங்கூட்டு. ம்
ஓகே. எந்த கறிங்கண்ணா?
என்னங்க?
இது எவ்வளோ நாள் கன்று போடணும்?
அல்ல ரெண்டுமே ஒரே டைம் போடுவோம்.
ரெண்டும் ஒரே டைம் தான். இது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
அது இருபது லிட்டர் வரும்.
ஓகே. என்ன விலைங்கண்ணா ஃபைனல் பண்ணலாண்ணா நம்ம?
அது ஒன்று முப்பதுன்னு பண்ணலாம்.
ஒன்று முப்பதுனா ஃபைனல் பண்ணலாம். ஓகேங்கண்ணா. மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்ந்து ஜோடி ஒன்று முப்பதுனா ஃபைனல் பண்ணலாம்னு சொல்கிற அப்படி.